ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் RK ANIME LOVER. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது RK ANIME LOVER. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் என்ன பார்த்தோம், ரெண்டு பேர் அட்டாக்கையும் ஒருத்தர் வந்து தடுத்த மாட்டம் காட்டினாங்க. அவர் தான் பிரான்ச் ஃபேமிலியோட லீடர்னு சொன்னாங்க. ஏன்னா ரெண்டு பேர் அட்டாக்கையும் சும்மா ஒத்த ஒத்த கையில் தடுத்து நிறுத்தியிருப்பார். அதோட போன எபிசோடு முடிஞ்சு அதுலேருந்து இப்போ அடுத்த எபிசோடு கண்டினியூ பண்ணலாம் வாங்க. இந்த மனோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹீரோவை மறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்க மட்டும் இருந்துச்சு. அதோட போன எபிசோடு முடிஞ்சிச்சு. இப்போ ஹீரோ விட்டு அந்த ஸ்பிரிட்டு மட்டும் இருக்காதுன்னு சொல்லுது. மாஸ்டர் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஏன்னா அவன் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியுது. ஆமாம், நம்ம ஹெவன்லி டீமன் கட்டில் இருக்கும்போது நான் அவனை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அவன் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பான்னு என்னால் நினச்சி பார்க்க கூட முடியலை. கண்டிப்பாக உன்னால் உன்னோட சண்டை போட்டு ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். என்ன என்னத்துக்கு நீ இப்படி ஒரு வித்தியாசமாக பார்த்துக்கிட்டு இருக்க, என்கிட்ட நீ எதுவும் சொல்கிறதுக்கு விரும்புறியா அப்படின்னு ஹீரோ ஹீரோ பார்த்து கேட்கும்போது அட்டச்சை அப்படின்ட்டு மனசுலேயே நினச்சி பார்க்குறான். அவ்வளோ வெளிப்படையாவாடா நான் அவனை பார்த்துக்கிட்டு இருந்தேன், கண்டிப்பாக ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சே ஆகணுமே, இப்போ என்ன சொல்கிறது? ஆமாம், நீங்கள் கிளை குடும்பத்தில் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோ அவரை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கான். ஹீரோட சிஸ்டர் அங்கே வாயை பிளந்துடுறாடே, அவர் லீடர்ரா, அவர் இங்கே அவர் எங்கே எப்படி வேணாலும் போகலாம்டா, என்னடா கேட்டுக்கிட்டு இருக்க நீங்கள் கடுப்பாயிட்டு இருக்கவ. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் எங்கே எப்படி வேணாலும் போகலாம், அப்புறம் அங்கே உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், அதை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. நாங்கள் இந்த சண்டையை சும்மா ஃப்ரெண்ட்லியாக தான் போட்டுக்கிட்டு இருந்தோம், நாங்கள் ஒன்றும் இன்டென்ஷனாக போட்டுக்கல அப்படின்னு ஹீரோ அவரை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கும் போது எல்லாம் மிரண்டு போயிடுறாங்க. அடே என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன் அப்படின்னு. அப்போ அங்கே இருக்கவனும் பார்த்துட்டு எப்பட்றா இவன் நேராக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்க்குறான். ஹீரோட சிஸ்டர் எனக்கு நல்லாவே தெரியுது, சுற்றி இருக்கவங்க மொத்த பேரும் அதிர்ச்சியில் வாயை பொளந்துட்டாங்க. ஐயையோ இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு ஹீரோட சிஸ்டரை பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே அவர் சொல்கிறாரு, ஓ இவனை பார்த்தா எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, இந்த ஒரு குடும்பத்துலேயும் இப்படிப்பட்ட ஒரு மேனா சூப்பராக தான் இருக்கான் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னோடய பையனில் ஒருத்தன் நல்லாவே முன்னேறி இருக்கான் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. சிரிச்சுக்கிட்டு சரி எனக்கு இந்த சண்டை ஒன்றும் எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு, ச்சே என் குழந்தைங்கள்ட்ட நான் இப்படியா பேசுகிறது, நான் ரொம்ப மோசமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்படி இருந்தாலும் அவன் என்னோட இன்னொரு பையன் அவன் இப்படி நடந்துப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. நான் கேள்விப்பட்டேன் உனக்கு நிறையா மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு, அதோட நீ மார்ஷல் ஆர்ட்ஸை சீக்கிரம் கற்றுக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நடந்து போகிறாரு. நீ என்ன ரொம்ப நீ டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்ட, உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன் தெரியுமாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபஸ்ட்டே தோற்று போனான்னு அவனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காரு ஹீரோவோட அப்பா. ஓகேவா நண்பர்களே அப்படி சொல்லிட்டு ஹீ எல்லா மாஸ்டரையும் கூப்பிட்றாரு ஹீரோவோட அப்பா. டாங்கான், டாங்ஜுன், டாங் டே எல்லாம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் டக்குன்னு அங்கே வந்து உட்காந்துட்டு எங்களோட வணக்கங்கள் உங்களுக்கு. அவங்க எல்லாரும் வந்ததுக்கப்புறம் எதுக்கு உங்களோட ரியாக்ஷன் ஸ்பீடு இவ்வளோ கம்மியாக இருக்குது, இன்னும் நீங்கள் பயிற்சி நல்லா எடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆமாம் சார், நாங்கள் இன்னும் நல்லா பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இங்கே கூடியிருக்க க்ரௌடு எல்லாத்தையும் வெளில போக சொல்லிட்டு இங்கே நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு நீங்கள் போயிட்டு என்னென்ன ஏது நடந்துச்சுன்னு விசாரித்து கரெக்டான ஒரு டிசிஷன் எடுக்கணும். எஸ் சார், நாங்கள் அப்படியே செய்கிறோம் அப்படின்னு அவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஹீரோட சிஸ்டர் சொல்லிகிட்டு இருக்கா, ஆமாம் நீ எப்படி அப்பாவை நேருக்கு நேராக பார்த்து பேசுன, அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு ஹீரோ பார்த்து சொல்லிட்டு இருக்கா. ஆமாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? ஆமாம் ஏன்னா மார்ஷியல் ஆர்ட்ஸில் ரொம்ப கீழ் தங்கி இருக்கோம், நம்ம ரொம்ப பலவீனமாக இருக்கோம், அப்பா நம்மளை கண்டுக்க கூட மாட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோ சொல்கிறான், ஆமாம் அவரோட ரெண்டாவது மகன் வந்து இப்போ ஓரளவு மார்ஷியல் ஆர்ட்ஸில் முன்னேறி வந்ததுனால இப்போ என்னை கண்டுக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவரோட மூணாவது மகனை கை விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன், டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டார், அதனால் அவர் அதை கண்டுக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அவனை இப்போ என் மேலேயும் ஒரு கண்ணு வைப்பாருன்னு நினைக்கிறேன். சரி சிஸ்டர், நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும், எதனால் நீங்கள் இப்படி ரொம்ப சோகமாக இருக்கீங்க? சரி உங்களுக்கு பசிக்குதா? பசிச்சதுன்னா சொல்லுங்கள், வாங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிட்லாம், அதுவும் சரக்கு அடிச்சுக்கிட்டே சாப்பிட்லாம் அப்படின்னு ஹீரோ கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அவங்க அக்காவை. ஹீரோட சிஸ்டரு கத்தி சொல்லிட்டு இருக்கா, இது தாண்டா வாழ்க்கை, இப்படி தாண்டா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோ கேட்குறான், அப்பா ரொம்ப நாளாக பட்டினி கிடந்த மாட்டான் இப்படி குடிச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியல, ஏன் அவங்கெல்லாம் உனக்கு சோறே போட மாட்டாங்களா அப்படின்னு ஹீரோட சிஸ்டரை பார்த்து ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கான். இங்கே எங்கே எனக்கு சோறு போட்டாங்க, வெறும் கிராஸு, அதுவும் பச்சை கலரில் இருக்குது, காய்கறியை தானே எனக்கு போட்டாங்க, கறியே கொடுக்க மாட்டேன்ட்டாங்கிறான். என் வயசில் இருந்தால் நான் குடிச்சிட்டு எவ்வளோ சந்தோஷமாக சுற்றணும், ஆனால் எனக்கு அவங்க சோறே போட மாட்டேன்ட்டாங்க தெரியுமா அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் கத்திக்கிட்டு இருக்கான். சரி சரி உங்களுக்கு இந்தாங்க இன்னும் கொஞ்சம் சரக்கு ஊற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இன்னும் கொஞ்சம் சரக்கை ஊற்றி கொடுத்துட்டு, ஆமாம் உங்களோட சீனியரை பற்றி நீங்கள் ரொம்ப என்கிட்ட லெட்டரில் குறிப்பிட்டிருந்தீங்களே, அதை பற்றி நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது மூஞ்செல்லாம் செவந்து போது ஹீரோட சிஸ்டருக்கு. என்னது சீனியர் பிரதரா? ஆமாம் சீனியர் பிரதரை பற்றி நீ என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் அப்படியே வெக்கப்பட்டுட்டே கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, நான் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் ஏன்னா லெட்டரில் ரொம்ப சொல்லியிருந்தீங்க, அதான் ஹீரோ கேட்குறான். எதனாலனா நீங்கள் அவரை பற்றி ரொம்ப ஆர்வமாக எழுதி வச்சுட்டீங்க லெட்டரில். லே லே நிறுத்துறா நிறுத்துறா டேய், ஐயையோ தெரியாதனமாக நம்ம லெட்டரில் இப்படி எழுதி வச்சுட்டோமா, இப்போ என்ன பண்ணுறது, நான் கண்டிப்பாக அவருக்கு நல்ல ஒரு மரியாதை கொடுக்குறேன், அடே நீ டேங் குடும்பத்தில் சேர்ந்துட்டு எல்லா டெக்னிக்கையும் நல்லா தந்திரமாக கற்று வச்சிருக்கடா அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்கான். குயிங்சிங் பிரிவோட ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் வந்து இந்த விழாவில் வந்து கலந்துக்க போகிறாருன்னு கண்டிப்பாக நான் அதை குறிப்பிடத்தக்கது தான். கவனமாக இருக்கணும், ஏன்னா அவர் வந்து நயன் டிராகன் கிளானை வந்து பார்வையிட போகிறாருன்னு குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். வேர்ல்டு விண்டுங்கிற ஒரு கிளானை உருவாக்க போகிறதா எனக்கு ஒரு வதந்தி கேள்விப்பட்டேன். அது ஒண்டியும் உண்மையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த சீசனில் இருக்கவங்கெல்லாம் மொத்த பேரும் அவங்கள கண்காணித்து எதுக்கிறதுக்கு போடுவாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த நயன் டிராகன் கிளான்லேயும் பிரச்சனை வரதான் செய்யும். இது என் சிஸ்டருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரில, அதனால தான் அவங்க சீனியர் அனுப்புகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இவன் எதையுமே தெரியாத மட்டுமே நடந்துக்கிட்டு இருக்காள் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோ டக்குன்னு அங்கிட்டு யாரையா கையை காட்டி கூப்பிட்றான், என்னது உன்னோட குடிக்கார நண்பன் இங்கே வந்துட்டானா அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் திரும்பி பார்த்துதா அங்கிட்டு ஹீரோ, என்னது அங்கிள் கானா, ஐயோ அங்கிள் நான் உங்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஆ எங்களேடி ஜின், நீங்கள் என்னை ரொம்ப ஆச்சரியப்பட வச்சுட்டீங்க, ஏன்னா நீங்கள் சோடா ஆட்டை பயன்படுத்தும் போது எனக்கு அது ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு உங்களை பார்த்தா அப்படின்னு கானா அங்கிள் சொல்லிக்கிட்டு இருக்கான். தயக்கத்தோடைய மிக்க நன்றி அங்கிள் அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோ அப்படிதான் அப்படிதான் இன்னும் நல்லா பேசுங்க அப்படின்னு ஹீரோ பின்னாடி நின்று அங்கிட்டு வாய்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அடே முட்டா பையில ஹாவி, உன்னோட ஃப்ரெண்டு டாங் can மாமா தான் என்கிட்ட ஏன்டா நீ சொல்லவே இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்கா ஹீரோட சிஸ்டர். ஹீரோ சொல்கிறான், நீங்கள் யாருன்னு என்கிட்ட நீங்கள் கேட்கவே இல்லையே அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ ஹீரோட சிஸ்டர், ஆ இங்கே வாங்க இங்கே வாங்க, இந்த இருக்கு பாருங்க சரி, இங்கே உட்காருங்க இங்கே உட்காருங்க அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் பதட்டத்திலேயே பேசிக்கிட்டு இருக்கும் போதே சரி சரி ரொம்ப நன்றி நான் உட்காட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட அங்கிள் அங்கே உட்காட்றான். உட்காந்துட்டு என்ன இங்கே எனக்கு பிடிச்ச பொருள் ஏதோ நீ இருக்க மாட்டே தெரியுது, ஏன் நான் ஆர்டர் பண்ணக்கூடாதா, அடுத்த வாட்டி நான் அதே மட்டும் செய்யலாம்ல, ஏன்னா அவன் பைத்தியத்தை எது பிடிச்சாடா எங்கேயும் முட்டிக்கிட்டியாடா அப்படின்னு ஹீரோட அங்கிள் கேட்டுக்கிட்டு இருக்காரு. சேர்ந்து குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேஸ் பண்ணிட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோட சிஸ்டர் அங்கிள் அங்கிளோட சேர்ந்து குடிக்கிறானா, அடே ஹாவி நீ எப்பட்றா அங்கிளோட இப்படி க்ளோஸ் ஆன, அதுவும் ஃப்ரெண்டாக பழகிக்கிட்டு இருக்க, அவரை பற்றி உனக்கு எதுவும் தெரியாதா, அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும்லடா உனக்கு அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் ஹீரோ பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கா. அடே அவர் நம்ம அப்பாவோட தம்பி மாதிரிடா, டேய் தம்பியே தான்டா, அவர்கிட்ட போய் நீ இப்படி பழகிக்கிட்டு இருக்க, ஏன்னா அவர் போரில் நம்ம அப்பாவை அவரோட உயிரை கொடுத்து காப்பாற்றி கொண்டு வந்தார் தெரியுமா, அவ்வளோ பெரிய போர்லேயே நம்ம அப்பாவை காப்பாற்றினதுனால அவர் ஒரு நம்ம அப்பா அவருக்கு ஒரு பட்டத்தையே விட்டு கொடுத்தாரு தெரியுமா. நான் என்ன சொல்கிறேன், நம்ம அப்பாவோட நெருங்கி இருப்பாரா, எனக்கு தெரியாமல் போயிட்ட, சே இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியாமல் போயிட்ட, அங்கிள் என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் அப்பாவோட இவ்வளோ நெருங்கி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாமல் போயிட்டு, அதனால் என்னோட இந்த மன்னிப்பை நீங்கள் ஏற்றுக்குங்க, நான் உங்கள்கிட்ட ரொம்ப தாழ்ந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னோட உண்மையான மன்னிப்பை நீங்கள் ஏற்றுங்க அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோவோட சிஸ்டர் இப்போ வந்து கண்டிப்பாக என்னோடய பிரதர் அவனை மன்னிச்சிருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோட சிஸ்டர் நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன், அடே இந்த பூமி அழிஞ்சு வீர போகுது, அவன் என்ன கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கானா, அவன் எதுவும் நீ எதுவும் அவன்கிட்ட சொன்னீங்களா எங்களேடி, அவன் என்ன பைத்தியக்கார மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவனோட அங்கிள் கத்திக்கிட்டு இருக்கான். கண்டிப்பாக உங்களோட குரூப்பில் இருக்கவங்க மொத்த பேரும் எனக்கு எப்படியாச்சும் வந்து எப்படி பாயிண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு தெரியும், நான் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன்னு உங்களுக்கு தெரியுமா, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவங்க எப்படி உன்னை விவாரிச்சாங்கன்னா, ஆமாம் கண்டிப்பாக அது எனக்கு தெரியும், ஏன்னா ஃபுல் மார்க் தானே கொடுத்தாங்க எனக்கு, நீ என்ன பைத்தியக்காரனே என்னடா ஃபுல் மார்க் கொடுத்தாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோட அங்கிள் கடுப்பாக சொல்லிட்டு இருக்கான். அப்படின்னா எனக்கு ஃபுல் மார்க் கொடுக்கலையா? ஆமாம் ஆமாம் நீங்கள் சொன்ன மட்டும் உனக்கு எல்லாரும் ஃபுல் பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க, மார்ஷல் ஆர்ட்ஸ் பத்து நாளில் அவ்வளோதான் அதிகரிச்சிருச்சு, மாமா இந்தாங்க உங்களுக்கு ட்ரிங்க் என்ன கொஞ்சம் ஊற்றி கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோ நினச்சி பார்க்குறான், இவங்க ரெண்டு பேரையும் என்னோட வழிக்கு எப்படியோ கொண்டு வந்துட்டேன், என்ன இவங்க ரெண்டு பேருமே நல்லா இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். பவர்ஃபுல்லான ரெண்டு பேரை இப்போ என்னோட பக்கம் எப்படியோ கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்லி நினச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் ஹீரோ. கண்டிப்பாக எனக்கு இருக்க பெரிய பிரச்சனைனா என்னோட சித்தி தான். ஏன்னா இந்த நாம்கும் குடும்பத்தோட வருகை வரும்போது கண்டிப்பாக எதுவும் பிரச்சனை பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படியே வேறு இடத்துல காட்டுறாங்க, ஏதோ ஒரு கேரேஜ் போயிட்டு இருக்க மட்டும் தெரியுது. கேரேஜில் நம்ம செலந்தி இருக்காப்புல, செலந்தி இருந்துக்கிட்டு என்னடா அது இவ்வளோ தூரம் போயிட்டே இருக்குது, நூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கும் போலயே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு இடத்துல வந்து கேரேஜ் நிற்கிது. என்னது நின்றுடுச்சு அந்த கேரேஜ். அதுக்கப்புறம் என்ன ஒரு வழியாக நின்றுடுச்சா, நம்ம சேர வேண்டிய இடத்துக்கு வந்து சேர்ந்துடுமோ அப்படின்னு நம்ம ஃபைட்டர் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோமா, நம்ம இந்த கோயிலுக்கு சொல்லாமலே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். என்னது கோயிலுக்கு வந்திருக்கோமா? அப்படின்னா இது கோயிலா? ச்சே, என்னடா அது இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு டார்க் எனர்ஜியாக இருக்குது அப்படின்னு நம்ம ஸ்பைடர் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்போனா எங்களாடோட மெரிடியன் பிளாக்கேஜுக்கு இவங்க தான் காரணமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம.